ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel guys. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Thalapathy Vijay அவர்களுடைய Jana Nayagan படத்துடைய ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் வந்து நடந்திருக்கு. இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1,00,000 பேர் வந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்டேடியத்தில் பயங்கரமாக நடந்திருக்கு. அதோடைய செலப்ரேஷனை வந்து பார்க்கும் பொழுது வாவ், என்னடா இது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய செலிப்ரேஷனை விட பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த செலிப்ரேஷன் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பெரிய ஒரு பாதுகாப்போட நடக்கும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதுகாப்பை மீறி வந்து பயங்கரமாக பெரிய ஒரு பிரச்சனைகள் நம்ம ரசிகர் மத்தியிலையாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்கட்டும், அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு இடையிலையாக இருக்கட்டும், நிறையாவே இருக்கும். ஆனால் மலேசியாவில் நடத்தப்பட்ட இந்த ஒரு ஆடியோ லான்ச் நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒரு சிறப்பாக வந்து அந்த ஷோவை ஆர்கனைஸ் பண்ணதாக இருக்கட்டும், அதை நடத்தின விதமாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பேர் அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து கலந்து கொண்டவங்களாக இருக்கட்டும், ஸோ அதை மேனேஜ்மெண்ட் வந்து அதை ட்ரீட் பண்ண விதமாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்கேருந்து கலைஞ்சி போகும்போதாக இருக்கட்டும், அந்த ஸ்டேடியத்தை விட்டு வெளியே போகும்போதாக இருக்கட்டும், அவங்க ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரி ஒரு மிக ஒரு பாதுகாப்போடும் சரி, ஒரு பொறுப்போடையும் சரி, அந்த இடத்த விட்டு தனியாக போனதாக இருக்கட்டும், வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், பார்க்கவே ரொம்பவே சூப்பராகவும் அழகாகவும் இருந்துச்சு. நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம Thalapathy Vijay அவர்களுடைய ஸ்பீச் தான் எப்போதுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தளபதி வந்து என்ன பேசியிருக்கிறாரு, எதை பற்றி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது படத்தில் வந்து ஒவ்வொருத்தங்க நடித்தவங்களை பற்றியும் பயங்கரமாக வந்து பேசியிருந்தார். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிரகாஷ் ராஜ் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து அந்த கில்லியிலேருந்து ஒரு பெரிய கிளாஷ் இருக்கும், ஒரு வில்லனா, அந்த கிளாஷ் இப்போ வரைக்கும் தொடருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா Jana Nayagan படத்தில் வந்து பிரகாஷ் ராஜ் வந்து ஏதோ ரோல் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா திரும்பவும் அவரை பற்றி பேசியிருக்கிறாரு. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சினிமாவில் வந்து இவ்வளோ நாள் வந்து மக்கள் சூப்பராக சப்போர்ட் பண்ணீங்க, சூப்பராக வந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுத்துருந்தீங்க, அந்த சப்போர்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு சின்னதாக வந்து தான் சினிமாவில் வந்து இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆளுமையை வந்து சினிமாவில் கொடுத்துட்டீங்க. ஆனால் அதுக்கு நான் நன்றி கடன் என்ன பண்ணணும்? ஸோ என்ன ஒவ்வொருத்தங்களும் தேடி வந்து ஆதரவு கொடுத்தீங்க. ஆனால் நான் உங்கள் எல்லாருக்காகவும் நான் உழைக்கணும், உங்கள் எல்லாருக்காகவும் நல்லது பண்ணணும், அதுக்காக நான் வந்து வரேன். கிட்டத்தட்ட என்னுடைய 50 வயசுக்கு மேலே வந்து ஆச்சு. ஆனால் இன்னும் ஒரு 30 வருஷத்துக்கு நான் வந்து ஒரு 33 வருஷத்துக்காவது நான் நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்பவும் சந்தோஷமாகவும் நல்லதாகவும் தோணுச்சு. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தளபதி வந்து அவர் எடுக்கக்கூடிய அரசியலாக இருக்கட்டும், அவர் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு காரணத்துக்காக தான் முழுக்க முழுக்க வராரு. ஆனால் அதை வந்து கரெக்டான முறையில் வந்து மக்களுக்கு புரியணும், மக்களும் அதை எடுத்துக்கிடணும். ஸோ எந்த அளவுக்கு மக்கள் அதை வரவேற்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் jana nayagan படத்துக்கு எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து நான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், ஸோ நம்ம சினிமாவில் வந்து ரசிச்சிருக்கோம், சினிமாவில் பயங்கரமாக வந்து கொண்டாடி இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து ஒரு முழு மனதோடு செய்யணும்னு வராங்க. ஆனால் அவரை சுற்றி இருக்கக்கூடியவங்க பண்ணக்கூடிய அந்த பாலிட்டிக்ஸுங்கிறது தான் பயங்கர ஒரு வித்தியாசமாக வந்து அவரை வந்து ஒரு உறுதுணையாக இருக்கா விட்டால் கூட அவருக்கு துரோகம் பண்ணாமல், அவரை வந்து தவறான வழிக்கு கொண்டு போகாமல் ஒரு நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். நிச்சயமாக கண்டிப்பாக வந்து அது வரக்கூடிய நாட்களில் நடக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இருக்குது நம்ம Thalapathy Vijay அவர்கள் மேலே. ஸோ ஏன்னா அவருடைய அரசியலாக இருக்கட்டும், அவர் எடுக்கக்கூடிய செயல்பாடுகளாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் மிக ஆழமாக வந்து கவனிச்சுக்கிட்டு வராங்க. அந்த ஆழமான ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாடியும் பல விஷயங்கள் இருக்கும். அதுக்காக பயங்கரமாக வந்து போராடணும், முன்னேறி போகணும், மக்களுக்காக நிற்கணும், மக்களுடைய பிரச்சனைகளில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஸோ நம்ம நிச்சயமாக வந்து எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக jana nayagan படத்துல இருந்து தளபதி கச்சேரி ஸோ சிறப்பாக வந்து அங்கே மலேசியாவில் பண்ணிட்டாங்க, பயங்கரமாக இருக்குது. தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து என்ன அப்டேட் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன ஃபங்க்ஷன் நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் பயங்கரமாக மோஸ்ட்டாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. மலேசியாவில் நடக்குது அப்படின்னாலும் சரி, ஆனால் தமிழக மக்களாக இருக்கட்டும் பயங்கரமாக எதிர்பார்ப்பாங்க. அதுவும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஸ்டேட்ல இருந்தும் வருவாங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆடியோ லான்ச்சுக்கு. ஸோ ப்ரொமோஷன் வந்து சூப்பராக ஹைப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆடியோ லான்ச் வந்து நியூ இயர்க்கு ரிலீஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா அந்த வரக்கூடிய வாரங்களில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஆடியோ லான்ச் வந்து நடந்துச்சு. நம்ம தளபதியோடைய ஆடியோ லான்ச் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனுங்கிறது க்ரியேட் ஆகிச்சு அப்படிங்கிற பார்க்கலாம். அதே போல் கேவிஎன் ப்ரொடக்ஷன் ரொம்பவே சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு நன்றிகளை சொல்லியிருந்தார். அதே போல் வந்து ஜெகதீஷ் அவங்க வந்து தொடர்ந்து வந்து தளபதி கூடவே மேனேஜராகவும் சரி, ஒரு கோ ப்ரொடியூசராகவும் தொடர்ந்து வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதையும் பார்க்குறதுக்கும் ரொம்ப நன்றிகளை வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் நம்ம Thalapathy Vijay அவர்களுடைய அம்மா அப்பா அவங்களும் வந்திருந்தாங்க இந்த ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு. அதில் குறிப்பாக வந்து ஹைலைட்னா அவங்க அம்மா வந்து பாட்டு பாடியிருந்தாங்க. அது எந்த படம் பாட்டு, திருப்பாச்சியா? அந்த திருப்பாச்சி தானா? ஆண்டி பட்டி அரசம் பட்டி இது எந்த ஊருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும். அந்த படத்தில் வந்து அந்த எலெக்ஷன் கேம்பெயின் சாங், அந்த சாங்லாம் வந்து அவங்க பாடினதாக இருக்கட்டும், டோட்டல் ஸ்டேடியமே வந்து பிளாஸ்ட்டு. உண்மையில வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இந்த ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணியிருந்ததாக இருக்கட்டும், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் கைஸ். நிச்சயமாக வந்து உங்களுக்கு நம்ம தளபதியோடைய ஷோ, இந்த ஷோவை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்னென்ன கருத்துக்கள் தோணுச்சு, என்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிற சொல்லுங்கள். இதுக்கு இப்போ கொடுத்துருந்தக்கூடிய ஹைப்பாக இருக்கட்டும், அதே போல் அதோட ப்ரொமோஷனாக இருக்கட்டும், ரொம்பவே சூப்பராக அருமையாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து மலேசியாவில் தான் இந்த ப்ரோக்ராம் நடந்துச்சு. ஸோ மலேசியாவில் வந்து மாலிக் அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு கம்பெனி. ஸோ அந்த கம்பெனி தான் வந்து இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி டோட்டலாக அவங்க கையில் வந்து ஒப்படைச்சி இந்த ஷோவை வந்து சிறப்பாக முடிச்சிருக்கிறாங்க. அனிருத் வந்து பெர்ஃபார்ம் பண்ணதாக இருக்கட்டும், அதே போல் வந்து அனுராக் கிருஷ்ணா அப்படிங்கிற மாதிரி பல நட்சத்திரங்கள் வந்து கலந்து கொண்டதாக இருக்கட்டும், ஒரு லைவ் கான்சர்ட்டே வந்து ஒன்று நடத்தி அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச்சை வந்து க்ரியேட் பண்ணி பயங்கர பக்காவாக வந்து கொலாபரேட் பண்ணி பயங்கரமாக பண்ணிட்டாங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலேசியாவில் ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டு வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அதிக நபர்கள் கலந்து கொண்ட ஒரு ஷோ அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து மலேசியாலேயே அதிகமான நபர்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணி ஒரு ஷோ ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அது தளபதி திருவிழா இந்த நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு அவ்வளோக்குள்ள வந்து பயங்கரமான மக்களுடைய வரவேற்பு வந்துருந்துச்சு. தமிழ்நாட்டிலேருந்து குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேருந்து வந்து இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேராவது கண்டிப்பாக போயிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்தியாவிலேருந்து குறையாம ஒரு 10,000 பேராவது போயிருப்பாங்க. அதாவது மலேசியாவுக்கு தளபதியை பார்க்கணும், ஸோ தளபதியோடைய ஆடியோ லான்ச்சில் கலந்து கொள்ளணும் அப்படின்ட்டு ஒரு மினிமமான நான் ஒரு நம்பர் சொல்கிறேன். ஆனால் அதை விட அதிகமாக போனாங்களா இல்லை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொலாபரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதாவது ஜிடி ஹாலிடேஸ் கூட அவங்க சூப்பராகவே அதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 டேஸ் ட்ரிப்பாகவும் பிளான் பண்ணியிருந்தாங்க. போகிறவங்களுக்கு அவங்கள ஃபுல்லாகவே டேக் கேர் பண்ணி அவங்களுக்கு வந்து சுற்றி காட்டுறது அப்படி இப்படின்னு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே வந்து ஸோ நிறைய பேருக்கு வந்து ஃபாரின் போகணும், ஒரு லைஃப் டைமில் வந்து ஒரு வேறு நாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பெஷல் ட்ரீட் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை கைஸ். நிச்சயமாக வந்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம Jana Nayagan படத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம தளபதியுடைய படத்தை பற்றி உங்களுக்கு என்ன கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க கைஸ். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றிகள்.